கோவை நாம் தமிழர் கட்சியில் பிளவு ஏற்பட்டுள்ளது. கோவை வடக்கு மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் ராமச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள், கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தன்னிச்சையான முடிவுகள் மற்றும் முரணான பேச்சுகளால் வெளியேறுவதாக தெரிவித்துள்ளனர். கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
வணக்கம், என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன், கோவை வடக்கு மாவட்ட செயலர், நாம் தமிழர் கட்சிங்க. இப்போ நாங்கள் வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்டகால அதிருப்தியில் இருக்க ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும். எந்த கட்சிக்கு போகலாம், வெளியே ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிவிப்போம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம், கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்றைக்கி ப்ரெஸ் மீட் பண்ணோம். தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றது இல்லைங்க. இப்போ நாங்கள் இதே பகுதியை சார்ந்தவர், நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றது இல்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்றுக் கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சி நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது. இப்போ எந்த கட்சி இது வரைக்கும் முடிவு இல்லைங்க. நம்ம தமிழ் தேசத்துல இருந்துட்டு வேற எங்க அது மாதிரி சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க. நம்ம வெளியேறன்றது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம். இன்னும் பேசி எல்லாரும் பேச ஒரு நினைச்சு முடிவு எடுக்கணும்.
ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க. அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க முன்வைக்கிறது. அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறாங்களோ அவங்களுக்கு சீட் கொடுக்கணும். அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க, இவங்க நின்னா ஜெயிப்பாங்களா, அது எல்லாமே பார்க்கணும். நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போதுதான் எங்களுக்கு அந்த இடத்துல அமைதியா இருக்கும்.